முருகாசரணம். காசி திருப்புகழ். தாரணிக்கதி பாவியாய் வெகு சூது மெத்திய மூட னாய்மன சாத னைக்கள வாணி யாயுறு மதிமோக தாப மிக்குள வீண னாய்பொரு வேல்வி ழிச்சிய ராகு மாதர்கள் தாமு யச்செயு ஏது தேடிய நினைவாகிப் பூர ணச்சிவ ஞான காவியம் ஓது தற்புணர் வான நேயர்கள் பூச மெய்த்திரு நீறி டாஇரு வினையேனைப் பூசி மெய்ப்பதம் ஆன சேவடி காண வைத்தருள் ஞான மாகிய போதகத்தினை யேயு மாறருள் புரிவாயே. வார ணத்தினை யேக ராவும் ஊனனேவ ழைத்திடு போது மேவிய மாயவற் கிதமாக வீறிய மருகோனே. வாழு முப்புர வீற தானது நீறெ ழப்புகை யாக வேசெய்த மாமதிப் பிறை வேணியர் அருள் புதல்வோனே. காரண குறி யான நீதியர் ஆனவர்க்கு முனவாக வேநெறி காவியச் சிவ நூலை ஓதிய கதிர்வேலா. கானகக் குறமாதை மேவிய ஞான சொற்கும ராபராபர காசியிற் பிரதாப மாய்உறை பெருமாளே.